அனைவருக்கும் வணக்கம். இன்றைய இந்த காணொளி பதிவிலே கிராம சேவகர் மற்றும் பதிவாளர் போட்டி பரீட்சைக்கான பொது அறிவு சார்ந்த வினாக்கள் இந்த காணொளியிலே பதிவிடுகின்றேன். அந்த வகையிலே முதலாவது கேள்வியை நாங்கள் நோக்குவோமாக இருந்தால், பொதுநலவாய அரச தலைவர்கள் மாநாடு எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறுகின்றது? பொதுநலவாய அரச தலைவர்கள் மாநாடு எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறுகின்றது? இறுதியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இந்த மாநாடு நடைபெற்றது. அதே நேரம் இந்த பொதுநலவாய அரச தலைவர்கள் மாநாடானது இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை அது நடைபெறுகின்றது. அப்போ ஆகவே சரியான விடை வந்து இரண்டு இரண்டாவது விடையாகும். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த அமைப்பு வந்து உருவாக்கப்பட்டதாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இரண்டாவது கேள்வி, சார்க் பிராந்திய நாடுகளில் அதிகளவு எழுத்தறிவு வீதத்தினுடைய மக்களை கொண்ட நாடு என கேட்கப்பட்டுள்ளது. சார்க் பிராந்திய நாடுகளில் அதிகளவு எழுத்தறிவு வீதத்தினுடைய மக்களை கொண்ட நாடு. இப்போ சார்க் பிராந்தியம் என்றது உங்களுக்கு தெரியும். இது வந்து தெற்காசிய நாடுகளின் பிராந்திய கூட்டமைப்பு, தெற்காசிய நாடுகளின் பிராந்திய கூட்டமைப்பு தான் சொல்லுவார்கள். இதில் வந்து எட்டு நாடுகள் அங்கத்துவ நாடுகளாக காணப்படுகின்றது. இந்த சார்க் நாடுகளிலே அதிக எழுத்தறிவை கொண்ட ஒரு நாடாக காணப்படுவதுதான் மாலைத்தீவு. இது வந்து தொண்ணூற்றி ஏழு தசம் ஒன்பது சதவீதம் உயர்ந்த எழுத்தறிவை கொண்ட ஒரு நாடாக இது காணப்படுகிறது. அப்போ ஆகவே சரியான விடை வந்து ரெண்டாவது விடை. இதில் வந்து இந்த சார்க் நாடுகளிலே குறைந்த எழுத்தறிவு வீதம் ஆப்கானிஸ்தான் காணப்படுகிறது. ஆகவே சரியான விடை இரண்டாவது விடையாகும். மூன்றாவது கேள்வி, ஐநா சபையின் முதல் கூட்டம் எங்கு நடைபெற்றது? ஐநா சபையினுடைய முதல் கூட்டம் வந்து எங்கு நடைபெற்றது என கேட்கப்பட்டுள்ளது. இங்கே நாங்கள் பார்த்தோம்னா லண்டன். ஆகவே முதலாவது விடை அதுக்குரிய சரியான விடையாக காணப்படுகிறது, முதலாவது விடையாகும். அடுத்த கேள்வி, தன்னால் கொல்லப்பட்ட மன்னன் கல்லறையை கடந்து செல்லும் போது தன்னால் கொல்லப்பட்ட மன்னன் கல்லறையை கடந்து செல்லும் போது ஒவ்வொருவரும் பூரண மரியாதை செலுத்த வேண்டும் என்று ஆணையிட்ட மன்னன் யார் என கேட்கப்பட்டுள்ளது. ஆகவே அவர் துட்டகைமுனு எல்லாளனுடன் போர் செய்து ஒரு நீதியான மன்னன் அந்த எல்லாளனை வீழ்த்திய பின்பு அவர் இந்த கட்டளையை பிறப்பித்தார். ஆகவே இதற்குரிய சரியான விடை வந்து துட்டகைமுனுவாகும். ஐந்தாவது விடையாகும், ஐந்தாவது விடையாகும். அடுத்த கேள்வி, இஸ்ரேல் நாட்டினுடைய உளவு சேவை, இஸ்ரேல் நாட்டினுடைய உளவு சேவை என கேட்கப்பட்டிருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், இந்த சிஐஏ என்றது சிஐஏ என்றது அமெரிக்க நாட்டினுடைய உளவு சேவை. அதே போன்று ஐஎஸ்ஐ என்றது பாகிஸ்தானுடையது. இஸ்ரேல் நாட்டினுடையது வந்து மொசாட். மூன்றாவது விடை தான் இதுக்குரிய சரியான விடையாகும், மூன்றாவது விடையாகும். ஆறாவது கேள்வி, இலங்கையில் மனித யானை மோதல்கள் அதிகமாக இலங்கையில் மனித யானை மோதல்கள் அதிகமாக காணப்படும் மாகாணம் எதென கேட்கப்பட்டுள்ளது. இங்கே நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் எந்த மாகாணத்தில் வந்து அதிகமான இந்த யானை மனித முரண் முரண்பாடுகள் கூடுதலாக காணப்படுதுன்னு பார்த்தோம்னு சொன்னால் மாவட்டம் நாங்கள் பார்க்கிற போது அனுராதபுரம், பொலன்னறுவை போன்ற மாவட்டங்களில் அதிகமான இந்த யானை மனித முரண்பாடுகள் காணப்படுகின்றது. ஆகவே இது வந்து வடமத்திய மாகாணம் மாகாணம் என்று நாங்கள் பார்க்கிற போது வடமத்திய மாகாணத்துக்குள்ளே அது காணப்படுகிறது. ஆகவே நான்காவது விடையாகும். இலங்கையில் கண்டல் தாவரவியல் நூதன சாலை அமைந்துள்ள இடம் எதன கேட்கப்பட்டுள்ளது. அதிகமான கண்டல் தாவரங்களை கொண்ட ஒரு மாவட்டமாக புத்தளம் அதிகமான கண்டல் தாவரங்களை கொண்டு காணப்படுகின்றது. குறிப்பாக மூவாயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி ஐந்து ஏக்கர் பரப்பிலே அது காணப்படுகின்றது. இந்த கண்டல் தாவரங்கள் ஏனைய மாவட்டங்களிலும் இருக்கின்றது. திருகோணமலை, மட்டக்களப்பு போன்ற மாவட்டங்களையும் அதிகமாக காணப்படுகின்றது. அதே நேரம் இந்த சாலை எங்கே அமை எங்கே அமைந்திருக்குன்னு சொன்னால், இந்த கண்டல் தாவரவியல் தாவரவியல் நூதன சாலை எங்கே அமைந்திருக்குன்னா சிலாபத்தில் இருக்கின்றது. சிலாபத்தில். அப்போ ஆகவே சரியான விடை வந்து ரெண்டாவது விடையாகும். இலங்கையில் அரசியல் அமைப்பின்படி அமைச்சரவையின் தலைவர், இலங்கையினுடைய அரசியல் அமைப்பின்படி ஒரு அமைச்சரவையின் தலைவராக யார் இருக்கின்றார் என்பதால் இலங்கையினுடைய நாட்டினுடைய ஜனாதிபதி தான் இதுக்கு தலைவராக இருப்பவர். இலங்கை நாட்டினுடைய ஜனாதிபதி ஆவார். அதே நேரம் இந்த சபாநாயகர் நாடாளுமன்றத்தினுடைய சபைத் தலைவராக அவர் காணப்படுவார். ஆளுநர் என்பது மாகாணத்தினுடைய தலைவர் ஆளுநர், ஜனாதிபதியினுடைய பிரதிநிதியாக காணப்படுபவர் தான் ஆளுநர். ஆகவே சரியான விடை வந்து ஜனாதிபதி ஐந்தாவது விடையாகும். குறைந்தளவு கிராம அலுவலகர் பிரிவுகளை உள்ளடக்கிய மாவட்டம். குறைந்தளவு கிராம அலுவலகர் பிரிவுகளை உள்ளடக்கிய மாவட்டம் இதன கேட்கப்பட்டுள்ளது. அதிகமான கிராம சேவகர் பிரிவுகள் உள்ளடக்கிய மாவட்டமாக குருநாகல் மாவட்டம். குறைந்தது வந்து கிளிநொச்சி ரெண்டாவது விடையாகும். அல்சைமர் என்ற நோய் உடலில் எந்த பகுதியை பாதிக்கும்? அல்சைமர் என்ற நோய் வந்து உடலில் எந்த பகுதியை பாதிக்கும் என கேட்கப்பட்டுள்ளது. இது ஒரு நரம்பு சிதைவோட சம்பந்தப்பட்ட ஒரு நோயாகத்தான் இது காணப்படுகிறது. இது வந்து அறிவு ஞாபக மறதியை ஏற்படுத்துகின்ற ஒரு நோயாகவும் இருக்கின்றது. இது வந்து மூளையை பாதிக்கின்றது. ஆகவே மூன்றாவது விடையாகும். தென்னாசியாவிலே மிகப்பெரிய நூலகம் அமைந்துள்ள இடம். தென்னாசியாவிலே மிகப்பெரிய நூலகம் எங்கு அமைந்திருக்கிற கேட்கப்பட்டுள்ளது. இந்தியாவிலே சென்னையில் அமைந்திருக்கின்றது. ஆகவே டோக்கியோ வந்து ஜப்பான் நாட்டினுடைய தலைநகரம், அதிக சனத்தொகை அடர்த்தியை கொண்ட ஒரு நகரமாக இது காணப்படுகிறது. அதே போன்று இந்தியா இந்தியாவினுடைய தலைநகரமாக காணப்படுவதுதான் இந்த புதுடில்லி. அதே நேரம் ஐக்கிய நாடுகள் சபைக்கான பல்கலைக்கழகம் அமைந்துள்ள இடமாகவும் இந்த புதுடெல்லி காணப்படுகிறது. ஆகவே சரியான விடை வந்து சென்னை மூன்றாவது விடையாகும். பன்னிரெண்டாவது கேள்வி, உலகில் அதிகளவு பாடசாலை நாட்களை கொண்ட நாடு. உலகில் அதிகளவு பாடசாலை நாட்களை கொண்ட நாடு என கேட்கப்பட்டுள்ளது. சீனா தான் அதிகளவான பாடசாலை நாட்களை கொண்ட ஒரு நாடாக காணப்படுகிறது. இந்தியா வந்து அதிக பல்கலைக்கழகங்களை கொண்ட ஒரு நாடாக இந்தியா காணப்படுகிறது. ஆகவே முதலாவது விடையாகும். இந்தியாவில் உள்ள மாநிலங்களின் எண்ணிக்கை, இந்தியாவில் இருபத்தி எட்டு மாநிலங்கள் இருக்கின்றது. பதினான்காவது கேள்வி, ஆஸ்திரேலியாவை கண்டுபிடித்த ஆங்கில மாலுமி. ஆஸ்திரேலியாவை கண்டுபிடித்த ஆங்கில மாலுமி யார் என கேட்கப்பட்டிருக்கின்றது. அப்போ இங்கே நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் கொலம்பஸ். அப்போ இவர் தான் வந்து ஆஸ்திரேலியாவை கண்டுபிடிச்சவர் ஆஸ்திரேலியாவை கண்டுபிடிச்சவர் கொலம்பஸ். வாஸ்கோடகாமா இந்தியாவை கண்டுபிடித்தவர். இந்த தொலமி என்றவர் இலங்கை படத்தை வரைந்தவராக காணப்படுகிறார். இலங்கைக்கு செரண்டிப்பென அழைத்தவர்கள், இலங்கையை வந்து செரண்டிப்பென்னு சொல்லி அழைத்தவர்கள் குறிப்பாக இந்த தம்பபன்னி, சீலன், சீலன், சிலோன் என்றெல்லாம் ஒவ்வொரு நாட்டவர்கள் இலங்கையை அழைத்த பெயர்கள். அந்த வகையில் வந்து இலங்கைக்கு செரண்டிப்பன் அழைத்தவர்கள் அராபியர்கள். அதே நேரம் தம்பபன்னி என்று இலங்கையை அழைத்தவர்கள் வந்து ஆரியர்கள், சீலன் என்று அழைத்தவர்கள் சீனர்கள், அதே மாதிரி சிலோன் என்று சொல்லி அழைத்தவர்கள் ஆங்கிலேயர்கள். இவ்வாறு நாங்கள் குறிப்பிட்டுக் கொள்ளலாம். அதே நேரம் பதினாறாவது கேள்வி, நிலக்கீழ் கால்வாயான ஜோத கால்வாய் அமைத்த மன்னன். ஜோத கால்வாய் அமைத்த மன்னன், அதாவது அதிகளவான குளங்களையும் அதிகளவான கால்வாய்களையும் கட்டிய வசப மன்னனே ஜோத கால்வாய் அமைத்த மன்னனாக காணப்படுகிறார். ஆகவே ரெண்டாவது விடையாகும். பண்டுகாபயன் இலங்கை நாட்டினுடைய முதலாவது அரசன். அதே நேரம் பசவ குளமான அபயவாவி குளத்தை கட்டிய ஒரு மன்னன் தான் பண்டுகாபயன். சரியான விடை இரண்டாவது விடையாகும். ஓகே, நன்றி.